தமிழக வெற்றி கழகம் மாநாடு பார்த்தீங்கன்னா மதுரையில் நடந்து 10 நாள் ஆச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அதோட தாக்கம் குறையல தான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி actor ranjith மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த அரசியல்வாதியும் பார்த்தீங்கன்னா விஜய் விமர்சிக்காதவங்க யாருமே இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாக்கி பேசியிருப்பாங்க. சில பேர் மட்டமாக பேசியிருப்பாங்க. அதாவது அவர் அரசியலுக்குள்ளேயே என்ட்ராகக்கூடாதுன்ற அளவுக்கு எல்லாருமே பேசுகிறாங்க. கடைசியாக பேசின actor ranjith பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராகவே பேசியிருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி மாதிரி போய் மோடி பக்கத்தில் போய் உக்காந்தீங்களே, அப்போ எதுக்காக போனீங்க? கச்சத்தீவு மீட்டுறதை பற்றி நீங்கள் பேசுனீங்களா? இலங்கை தமிழர்களை பற்றி பேசுனீங்க? இல்லை இல்லை, உங்களுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மட்டமாக பேசியிருந்தார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே ரஞ்சித், நீங்கள் வந்து நாட்டில் நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து ஏன் அப்போ வந்து பேசலை? ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், நீங்களும் வந்து ஆக்டர் விஜயை வச்சு ஃபேமஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா விஜய் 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 விஜய்ன்னு தான் பேசுகிறாங்க. நாட்டில் எவ்வளோ விஷயம் நடக்குது, அதை பற்றி யாருமே பேசலை. விஜயும் பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு விஷயத்தை கூட அவர் வந்து ரியாக்ட் பண்ணவும் இல்லை, அதை பற்றி அவர் ரிப்ளை கொடுக்கவும் இல்லை. அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.